வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான சுவாரஸ்யமான சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. என்ன சீரியலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் சிறகடிக்கும் ஆசை. இந்த சீரியல் தான் இப்போ விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கிறது. இன்றைய எபிசோட்ல வந்து மனைவி மற்றும் அம்மா இருவரும் ஆபத்தில் இருக்க யாரை காப்பாற்றுவீர்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கு அனைவரும் மனைவி என்று சொல்ல முத்து மட்டும் என் மனைவிக்கு பைக் ஓட்ட தெரியும், இருவரையும் பைக்கில் அனுப்பிவிட்டு என் மனைவி வரும் வரை காத்திருப்பேன், என் மனைவி வந்து என்னை கூட்டிக் கொண்டு போவா என்று சொல்ல அனைவரும் கை தட்டுகின்றனர். அடுத்த கேள்வி கேட்டு இடைவெளி விட்டிருக்கும் நிலையில் என்ன பதில் சொல்வது என யோசித்துக் கொண்டிருக்கின்றன. பிறகு ஒரு ஒருத்தராக பதிலை சொல்ல ஆரம்பிக்கின்றன. எல்லா போட்டியும் முடிந்து ரிசல்ட்ஸுக்காக காத்திருக்க சொல்கின்றன. மனோஜ் ஜட்ஜை எதிர்த்து பேச குறும்படம் போட்டு அவரை ஆஃப் செய்கிறார்கள். நடுவர்கள் பேசும்போது சண்டை வந்தால் தான் புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் எனவும், சண்டையே இல்லை என்றால் அவர்கள் எதையோ மறைத்து வாழ்கிறார்கள் என்றும் சொல்லிக் கொண்டிருக்க மனோஜ் மற்றும் ரோஹிணியின் முகம் மாறுகிறது. பிறகு நடுவர்கள் சுருதி மற்றும் ரவி இருவரும் இன்னும் திருமண வாழ்க்கையை வாழவில்லை, காதலர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்று சொல்ல சுருதி நாங்கள் அப்படி இருக்கத்தான் ஆசைப்படுகின்றேன் என்று சந்தோஷமாக சொல்கிறார். அடுத்ததாக முத்து மீனாவை பாராட்டி நடுவர்கள் பேசுகின்றனர். பிறகு நடுவர்கள் போட்டியின் சிறந்த ஜோடியை அறிவிக்கிறார்கள். போட்டியில் ஜெயிச்சது யார், பல்பு வாங்கியது யார் என்று இன்றைய எபிசோட்ல பார்த்து தெரிந்து கொள்வோம். சரி, போட்டியில ஜெயிச்சது யார், பல்பு வாங்கியது யார் அப்படின்னு சொல்லி நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய ஆன்சரை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.